Hi friends, welcome to Prabhu M YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வேலூர் மாவட்ட நீதித்துறையில் பல்வேறு விதமான பதவிகளுக்கு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். அதோட நண்பர்களே, இது போன்ற வேலைவாய்ப்பு தகவல்களை உடனுக்குடன் பெற மறக்காமல் prabhu M YouTube சேனலை Subscribe பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் எப்போதெல்லாம் வீடியோ அப்லோட் செய்கிறேனோ அப்போதெல்லாம் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நாம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா 1/7/2019 அன்று உள்ளபடி பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச வயது வரம்பு 18 வயது பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும். உச்ச வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா ஆதி திராவிடர், ஆதி திராவிடர் அருந்ததியர்கள், பழங்குடி வகுப்பினர் மற்றும் அனைத்து வகுப்புகளையும் சார்ந்த ஆதரவற்ற விதவைகள் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச வயது 35 வயதிற்குள் இருக்க வேண்டும். மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், சீர்மரபினர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் மற்றும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் முஸ்லீம் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச வயது 32 வயதிற்குள் இருக்க வேண்டும். ஏனையோர் அதர்ஸ் பார்த்தீங்கன்னா 30 வயதிற்குள் இருக்க வேண்டும். ஸோ அதுக்கடுத்தாக பதவியின் பெயர் சுருக்கெழுத்து தட்டச்சர் நிலை 3 தற்காலிகம். கலிடங்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 7 வந்து கொடுத்துருக்குறாங்க. மாத சம்பளம் வந்து எவ்வளோ தராங்கன்னா 20,600 இருந்து 65,500 வரை வந்து தராங்க. ஸோ இதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதன் பிறகு தொழில்நுட்ப தகுதின்னு பார்த்தீங்கன்னா அரசு தொழில்நுட்ப தட்டச்சு மற்றும் சுருக்கெழுத்தில் தமிழ் மற்றும் ஆங்கிலம் முதுநிலை தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும், அல்லது தமிழ் முதுநிலை மற்றும் ஆங்கிலத்தில் இளநிலை தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும், அல்லது ஆங்கிலம் முதுநிலை மற்றும் தமிழில் இளநிலை தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஸோ அதுக்கு அடுத்தாக இன சுழற்சி முறை எண்ணிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்குங்க. ஸோ அதுக்கடுத்தாக பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா தட்டச்சர், முற்றிலும் தற்காலிகம் இது. ஸோ ரைட்டுங்களா? ஸோ அந்த போஸ்ட் பார்த்தீங்கன்னா முற்றிலும் தற்காலிகம். கழிடங்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 9 வந்து கொடுத்துருக்காங்க. மாத சம்பளம் வந்து எவ்வளோ தராங்கன்னா 19,500 இருந்து 62,000 வரைக்கும் வந்து தராங்க. ஸோ அதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதுக்கடுத்தாக தொழில்நுட்ப தகுதின்னு பார்த்தீங்கன்னா அரசு தொழில்நுட்ப தட்டச்சு மற்றும் சுருக்கெழுத்தில் தமிழ் மற்றும் ஆங்கிலம் முதுநிலை தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும், அல்லது தமிழ் முதுநிலை மற்றும் ஆங்கிலத்தில் இளநிலை தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும், அல்லது ஆங்கிலம் முதுநிலை மற்றும் தமிழில் இளநிலை தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஸோ அதுக்கடுத்தாக இன சுழற்சி முறை எண்ணிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்குங்க. ஸோ அதுக்கு அடுத்ததாக பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா சுகாதார பணியாளர்கள். கல்டங்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 12 வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பதவிக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 15,700 இருந்து 50,000 வரைக்கும் வந்து தராங்க. ஸோ இதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா தமிழில் எழுத படிக்க தெரிந்தால் போதும். ஸோ ரைட்டுங்களா? ஸோ அதுக்கடுத்தாக இந்த பதவிக்கான இன சுழற்சி முறை எண்ணிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்குங்க. அதுக்கு அடுத்தாக பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா இரவு காவலர். கல்டங்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 19 வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரைட்டுங்களா? சம்பளம் வந்து இந்த பதவிக்கு வந்து எவ்வளோ தராங்கன்னா 15,700 இருந்து 50,000 வரைக்கும் வந்து தராங்க. ஸோ இந்த பதவிக்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா தமிழில் எழுத படிக்க தெரிந்தால் போதும். ஸோ இந்த பதவிக்கான இன சுழற்சி முறை எண்ணிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்குங்க. ஸோ அதுக்கு அடுத்தாக பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் என்னன்னா உயர்நீதிமன்ற சுற்றறிக்கை எண் 5054/1999 C3 நாள் 26/7/2000 படி நீதித்துறையில் பெண் ஊழியர்களை இரவு பணிக்கு பணி அமர்த்தக்கூடாது என்பதால் இரவு காவலர் பணிக்கான விண்ணப்பங்கள் ஆண்கள் மட்டும் கோரப்படுகிறார்கள். ஸோ ஆண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். ஸோ ரைட்டுங்களா? ஸோ அதுக்கு அடுத்தாக பதவியின் பெயர் துப்புரவு பணியாளர்கள். கல்டங்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 14 வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ சம்பளம் வந்து எவ்வளோ தராங்கன்னா 15,700 இருந்து 50,000 வரைக்கும் வந்து தராங்க. ஸோ இந்த பதவிக்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா தமிழில் எழுத படிக்க தெரிந்தால் போதுமானது. ஸோ அதுக்கடுத்தாக இந்த பதவிக்கான இன சுழற்சி முறை எண்ணிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்குங்க. ஸோ அதுக்கடுத்தாக பதவியின் பெயர் முழு நேர பணியாளர் மசால்ஜி. கல்டங்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 11 வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த பதவிக்கான சம்பளம் வந்து எவ்வளோ தராங்கன்னா 15,700 இருந்து 50,000 வரைக்கும் வந்து தராங்க. ஸோ இந்த பதவிக்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா தமிழில் எழுத படிக்க தெரிந்தால் போதுமானது. ஸோ இந்த பதவிக்கான இன சுழற்சி முறை எண்ணிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்குங்க.
ஸோ அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விண்ணப்பங்கள் ஒரு பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் உரிய இடத்தில் ஒட்டப்பட்டு அனைத்து கல்வி சான்றிதழ்கள் மற்றும் முன்னுரிமைக்கான சான்றிதழ்கள், ஊனமுற்றோர், ஆதரவற்ற விதவை மற்றும் கலப்பு திருமணம் மற்றும் பிற சான்றிதழ்களின் நகல்கள் உரிய சுய சான்றொப்பத்துடன் செல்ஃப் அட்டஸ்டேஷன் செய்து முதன்மை மாவட்ட நீதிபதி, முதன்மை மாவட்ட நீதிமன்றம், வேலூர் 632009 என்ற முகவரிக்கு 24/4/2019க்குள் அனுப்பி வைக்க வேண்டும். ஸோ அனுப்பும்போது பார்த்தீங்கன்னா பதிவு தபாலில் மட்டுமே அனுப்ப வேண்டும். ரைட்டுங்களா? ஸோ இந்த விண்ணப்பத்துடன் பார்த்தீங்கன்னா சுய விலாசமிட்ட ரூபாய் 25 அஞ்சல் விலை ஒட்டிய உரையுடன் வந்து இணைத்து அனுப்பணும். ஸோ அதுக்கு அடுத்தாக இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் பார்ப்போம். அதாவது விண்ணப்பதாரர்களுக்கான அறிவுரைகள் வந்து பார்ப்போம். ஸோ பார்த்தீங்கன்னா விண்ணப்பங்கள் வரையறுக்கப்பட்ட படிவத்தில் பூர்த்தி செய்யப்பட்டு அல்லது தட்டச்சு செய்து பதிவு தபால் மூலமாக மட்டுமே அனுப்பப்பட வேண்டும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ரைட்டுங்களா? ஸோ அதுக்கடுத்தாக ஒரு பதவிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விண்ணப்பம் மட்டுமே சமர்ப்பிக்க வேண்டும். ஒன்றுக்கு மேற்பட்ட விண்ணப்பங்கள் ஒரே பதவிக்கு சமர்ப்பிக்கப்படும் பட்சத்தில் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ரைட்டுங்களா? அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா அனைத்து சான்றாவணங்களின் நகல்கள் மட்டுமே உரிய முறையில் சுய சான்றொப்பம் செய்யப்பட்டு விண்ணப்பத்துடன் இணைக்கப்பட்டு அனுப்பப்பட வேண்டும் சொல்லியிருக்கிறாங்க. எக்காரணம் கொண்டும் அசல் சான்றாவணங்கள் ஒரிஜினல் சர்டிஃபிகேட் வந்து அனுப்பிடாதீங்க. ஸோ அதுக்கடுத்தாக முழுமையாக பூர்த்தி செய்யப்படாத விண்ணப்பங்கள் மற்றும் தவறான தகவல்கள் கொண்டுள்ள விண்ணப்பங்கள் முற்றிலும் நிராகரிக்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கேர்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுங்கள். ஸோ அதுக்கடுத்தாக முன்னுரிமை கோரும் நேர்வுகளில் முன்னுரிமைக்கான உரிய சான்றுகளின் நகல் வந்து கண்டிப்பாக இணைக்கணும். ஸோ மறந்துடாதீங்க. ஸோ அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பத்தை அனுப்பும் பொழுது ஒரு தபால் உரையில் ஒரு விண்ணப்பம் மட்டுமே அனுப்பப்பட வேண்டும். ரைட்டுங்களா? இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட விண்ணப்பங்கள் ஒரே தபால் உரையில் வைத்து அனுப்பக்கூடாது. ஸோ அதுக்கு அடுத்தாக அனைத்து தகவல் பரிமாற்றங்களும் தேர்வு, நேர்காணலுக்கான அழைப்பு, ஸோ அனைத்தும் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய இணையதளத்தை வந்து அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ பார்த்துக்கிடுங்க.
ஸோ அதுக்கு அடுத்தாக பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் என்னென்னா, சுருக்கெழுத்து தட்டச்சர் மற்றும் தட்டச்சர் பதவி முற்றிலும் தற்காலிகமானது. தமிழ்நாடு தேர்வாணைக் குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் மேற்கண்ட பதவிகளுக்கு பணி நியமனம் செய்யும் பட்சத்தில் தற்காலிகமாக பணியமர்த்தப்பட்டவர்கள் முதலிப்படி பணி நீக்கம் செய்யப்படுவார்கள். ஸோ ரைட்டுங்களா? ஸோ அதுக்கடுத்தாக விண்ணப்ப படிவத்தினை எவ்வாறு பூர்த்தி செய்வதுன்றது பார்ப்போம். ஸோ இந்த பாக்ஸில் உங்களுடைய ஃபோட்டோ விட்டுடுங்க. ஸோ அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர். ஸோ நீங்கள் என்ன பதவிக்கு விண்ணப்பிக்க போகிறீங்களோ ஸோ அந்த பதவியின் பெயரை எழுதுங்க. அதுக்கடுத்தாக விண்ணப்பதாரின் பெயர் தமிழில் எழுதணும். ஸோ ரைட்டுங்களா? சான்றிதழில் எப்படி இருக்கிறோ அதுமாரி உங்களுடைய பெயர் வந்து எழுதணும். அதுக்கடுத்தாக நேம் ஆஃப் the applicant இங்கிலீஷில் எழுதணும். அடுத்தது அதுக்கடுத்த தந்தை அப்படின்னு கணவர் பெயர், அதுக்கடுத்து பிறந்த தேதி, பாலினம், கல்வித் தகுதி. ஸோ கல்வித் தகுதி நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ ஸோ அதுக்கான நகல் கண்டிப்பாக இணைக்கணும். அதுக்கடுத்த தொழில்நுட்ப தகுதி, ஸோ அதுக்கும் பார்த்தீங்கன்னா நகல் கண்டிப்பாக இணைக்கணும். அதுக்கடுத்தாக இனப்பிரிவு, அதுக்கடுத்தாக ஜாதி, தேசிய இனம், அதுக்கடுத்த மதம், அதுக்கடுத்தாக திருமணம் ஆனவரா, திருமணம் ஆயிருந்தால் ஆமின்னு எழுதுங்க, திருமணம் ஆகவில்லைன்னா இல்லைன்னு எழுதுங்க. அதுக்கடுத்து நிரந்தர முகவரி, முன் அனுபவம் எதுன்னு இருப்பின் அதை எழுதுங்க. ஸோ மற்றதெல்லாம் வந்து ஃபில் பண்ணிவிடுங்க. ஸோ ரைட்டுங்களா? பிஎஸ்டிஎம் இருந்தால் ஸோ நீங்கள் வந்து எழுதிட்டு அது அந்த நகல் கண்டிப்பாக இணைக்கணும். ஸோ ரைட்டுங்களா? சில பார்த்தீங்கன்னா இந்த பதவிகளுக்கு தமிழகத்தைச் சேர்ந்த எந்த மாவட்டத்தினரும் விண்ணப்பிக்கலாம், ஆண் பெண் இருபாலரும் விண்ணப்பிக்கலாம். ஸோ விண்ணப்பிக்கும் பொழுது இந்த நோட்டிஃபிகேஷனை ஃபுல்லாக ஒரு டைம் படிச்சிடுங்க. படிச்சிட்ட பிறகு உங்கள் கம்யூனிட்டிக்கு வேகண்ட் இருக்கான்னு பார்த்துட்டு விண்ணப்பிங்க. ஸோ ரைட்டுங்களா? ஸோ அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா விண்ணப்ப படிவத்தினை பூர்த்தி செய்து தேவையான ஆவணங்கள் அனைத்தும் செல்ஃப் அட்டஸ்ட் செய்து, ஸோ அதோடன் பார்த்தீங்கன்னா கவர் வந்து என்னோட கவர் வந்து 25 ரூபா ஸ்டாம்ப் போட்டு வைக்கணும். ஸோ மறந்துடாதீங்க. ஸோ அனைத்தும் பார்த்தீங்கன்னா A4 size cover வந்து கடையில் விற்பாங்க. ஸோ அந்த கவர் வாங்கிக்கிடுங்க. ஸோ வாங்கிட்டு இது அனைத்தும் உள்ள வச்சுடுங்க. வச்சுட்டு கவரின் மேலே பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர் ஸோ எழுதிட்டு அனுப்ப வேண்டிய முகவரி, ஸோ உங்களுடைய முகவரி. ஸோ ரைட்டுங்களா? முடிச்சிட்ட பிறகு பதிவு தபாலில் மட்டும் அனுப்பணும். ஸோ ரைட்டுங்களா? ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் தான் அனுப்பணும். ஆர்டினரி போஸ்ட்டு, ஸ்பீட் போஸ்ட்லாம் அனுப்பக்கூடாது. ஸோ ரைட்டுங்களா?
மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா இந்த நோட்டிஃபிகேஷனுடைய லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோங்கள் கொடுத்துருக்குறேன். டவுன்லோட் பண்ணி ஃபுல்லாக படித்து பார்த்துக்கிடுங்க. வேறு எதுவும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ அதுக்கான ரிப்ளை நான் பண்ணுறேன். அதோட நண்பர்களே, நமது இன்னொரு சேனலான exam tips and jobs, so அந்த சேனலுடைய லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோங்கள் கொடுத்துருக்குறேன். மறக்காமல் அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Facebook Page, Telegram பேஜினுடைய லிங்க் வந்து கொடுத்துருக்குறேன், ஃபாலோ பண்ணிக்கிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பயன்படட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் நாம் அடுத்ததொரு வேலை வாய்ப்புகள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.